அடுத்ததாக இந்திய அணி பார்த்தீங்கன்னா ஆசிய கோப்பை 2025 தொடரில் விளையாட இருக்காங்க. இந்த நிலையில் ஆசிய கோப்பையில் எந்தெந்த இந்திய வீரர்களுக்கு இடம் கிடைக்கும் அப்படின்றது குறித்து தற்போது தகவல் வெளியாக இருக்கு. உத்தேச 11 அணி பட்டியல் பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ் கேப்டனாகவும், சுப்மன் கில், அபிஷேக் சர்மா, சஞ்சு சாம்சன், திலக் வர்மா, ஹர்திக் பாண்டியா, சிவம் துபே, அக்சர் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர், குல்தீப் யாதவ், வருண் சக்கரவர்த்தி, ஜஸ்பிரீத் பும்ரா, ஹர்ஷதீப் சிங், ஹர்ஷித் ராணா இல்லனா பிரசித் கிருஷ்ணா, ஜிதேஷ் சர்மா இல்லனா துருவ் ஜுரல். ஸோ இந்த ஸ்குவாட் தான் பார்த்தீங்கன்னா ஆசிய கோப்பைக்கு தேர்வாகி இருக்கா. மேலும் இந்த அணியில இருந்து எந்தெந்த வீரர்களுக்கு பிளேயிங் லெவல்ல இடம் கிடைக்கும் அப்படின்ற தகவலுமே வெளியாக இருக்கு. மொத்தம் 4 மணி நேர பேட்டர்கள் மட்டுமே பிளேயிங் லெவல்ல இருப்பாங்களா. ஓபனர்கள் முதல் 2 இடங்கள்ல சுப்மன் கில், அபிஷேக் சர்மா ஆகியோர் விளையாடுவாங்க. இதுல சுப்மன் கில் அவர்கள் துணை கேப்டனாக விளையாட வாய்ப்பு இருக்கு. கடந்த IPL 18வது சீசன்ல சுழலுக்கு சாதகமான ஸ்பிட்ச்ல கூட சுப்மன் கில் நிதானமாக விளையாடி தவறான பந்துகளை சரியாக கணித்து பவுண்டரிகளுக்கு விரட்டினாரு. இதனால சாம்சனுக்கு மாற்றாக கில்ல ஓபனராக களமிறங்க வாய்ப்பு இருக்கா. மூன்றாவது இடத்துல திலக் வர்மாவும் அடுத்ததாக சூரியகுமார் யாதவுமே விளையாட வாய்ப்பு இருக்கு. ஆல்ரவுண்டர் இடங்கள்ல ஹர்திக் பாண்டியா, சஞ்சு சாம்சன், அக்ஷர் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர் ஆகியோருமே களமிறங்குவாங்க. ஸோ 8வது வரை பேட்டிங் தெரிந்தவர்கள் இருப்பாங்க. அதன் பிறகு பவுலர்களை தான் களமிறக்குவாங்க. அது எப்படி வேண்டுமானாலும் இறக்கிக் கொள்ளலாம். இந்த நிலையில பாத்தீங்கன்னா உத்தேச 11 அணி இதுதான் அப்படின்னு பல Cricket ஜாம்பவான்களால கணிக்கப்பட்டிருக்கு. அதாவது அபிஷேக் சர்மா, சுப்மன் கில், திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா, சஞ்சு சாம்சன், அக்ஷர் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர், குல்தீப் யாதவ், ஜஸ்பிரீத் பும்ரா, ஹர்ஷித் ராணா, அர்ஷதீப் சிங். ஸோ இந்த 11 அணி தான் பார்த்தீங்கன்னா ஆசிய கோப்பையில களமிறங்க இருக்காங்க. இது போன்ற Cricket செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.